ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பத்மா பாட்டி இந்திராணி வந்து அழைச்சி வராங்க. அப்போ அவங்க வந்ததுமே உடனே வந்து ரித்திகா வந்து கேட்டுறா கேட்டுட்டு இருக்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு எப்படி இருக்கிறீங்க, பரவாயில்லையா, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம்மா உனக்கு தான் என் மேலே எவ்வளோ பாசம், பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுமே எப்படி நீ ஓடோடி வந்துட்டு அப்படிங்கும்போது, என்ன பாட்டி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்கறதுக்காக தான் கிளம்புனா, ஆனால் வந்து கபிலன் வந்து இந்திராணி கூட வந்ததுனால தான் எல்லாருமே போயிட்டா எப்படி, அதனால தான் நான் தான் ரித்திகாவை போக வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு அவங்க சமாளிக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சிவாவும் அயிலையும் வந்துருந்தாங்க. இப்போ பத்மா பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது நீங்கள் ரெண்டு பேரும் அப்பமே கிளம்புனீங்களா, இப்போ தான் வாரீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிவாவும் அயலியும் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் அப்பமே கிளம்புனீங்களா, இப்போ தான் வாரீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை ஒரு முக்கியமான வேலை இருந்தது அதான் முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு அப்படிங்கவும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தோம்ல, அதனால கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருது அப்படிங்கவும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி தப்பிக்கிறதுலேயே இவ குறிக்கோளோட இருந்துட்டு இருக்காள் அப்படின்னு செல்வநாயகி சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அயலி பார்த்தோம்னா நேராக கிச்சனுக்குள்ளே வராங்க. அப்போ சிவா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு அங்கே ரூமுக்கு போகாம கிச்சனுக்குள்ள வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னு சொல்லி நானும் நினைச்சிட்டு இருக்கேன், என்ன பண்ணதுக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு கிண்ணத்துல எண்ணெயும் இருக்குது. அந்த எண்ணெயை அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்போ வந்து உடனே சிவாவுக்கு புரிஞ்சிருது, நீ எதுக்காக இது எடுக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும், தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சிவாவும் அயலியும் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கிட்டதுக்காக வரும்போது அப்போ செல்வநாயகி வந்து பாக்குறாங்க, ஆமா உன் கையில கெட்டின அந்த காப்பு கயிறு எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி சொல்றாங்க, இல்ல நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனோம்ல எங்கேயோ மிஸ் ஆகி போச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீ இப்படி இருந்துட்டு இருக்கிற, உனக்கு வந்து உங்க அம்மா இருந்திருந்தா உன்னை சொல்லி வளர்த்துருப்பாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், ரெண்டு பேரும் அம்மா இல்லாம வளர்ந்தவங்க தானே, அதனாலதான் உங்களுக்கு இந்த சாசனம் சம்பிரதாயம்னு எதுவுமே தெரியாம இருக்குது, எல்லாத்துலயும் நீங்க அசால்ட்டா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு செல்வநாயகி வந்து அவங்க அயலியை போட்டு திட்டும் போது உடனே வந்து பத்மா பட்டி சொல்றாங்க, அப்படிலாம் அயலியை போட்டு திட்டாதீங்க, சொல்ல போனாக்கி அவளுக்கு எல்லாமே விஷயம் தெரியும், அவ வந்து எல்லாமே பொறுப்பா தான் அவ பாத்துப்பா, இது ஏதோ சின்ன ஒரு தப்பு நடந்திருக்குது அவளுக்கு தெரியாமே அப்படின்னு சொல்லவும் இப்ப இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு சித்தி இப்ப ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஐயரே காப்பு கயிறு திரும்பவும் கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தாராளமா கட்டலாமா அப்படிங்கிறாங்க. நானே வந்து அவளுக்கு கட்டி விடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி காப்பு கயிறை அவங்களுக்கு வந்து கட்டி விடுறாங்க அயலிக்கு. அப்ப சிவாவும் பாட்டி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது, சரி பையனோட அக்காலும் தங்கச்சியை வர சொல்லுங்க, ஏன்னா அவங்க தான் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல அவங்க தான் வந்து எல்லாமே செய்யணும் அப்படிங்கவும் உடனே அவனுக்கு அக்காலும் கிடையாது தங்கச்சியும் கிடையாது அப்படின்னு செல்வநாயகி சொல்லவும் இது கேட்டதுமே உதய பெருமாளும் இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பொன்னி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிவா வந்து என்னுடைய அண்ணன் தான், அதனால இந்த சடங்கை நானே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவும் இதை பார்த்ததுமே கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாத்தியாம்மா அவ பாட்டுக்கு போறா அப்படிங்கும்போது, ஆமா அவள் அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் தானே காப்பாத்துனாங்க, அதனாலதான் அது செய்ய போறேன்ட்டு அவ போயிருக்கிறா அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே இந்திராணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுக்குறாரு. அந்த தாலி செயின் வந்து எடுத்து கொடுக்குறாரு. இந்தாங்க நீங்கள் வந்து பொண்ணு கழுத்தில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா க கையில் கொடுக்கவும் சிவா வந்து அந்த தாலி செயினை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவங்க க கழுத்தில் போடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா சிவா போடக்கூடிய நேரத்தில் வரும்போது கரெக்டாக வந்து அயலி வந்து அந்த எண்ணெய் வச்சிருக்காங்களா அது வந்து அந்த ஓமத்தில் வந்து ஊற்றிருந்தாங்க. உடனே வந்து ஒரே புகையாக வரவும் எல்லாருமே கண்ணை கசக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அயலி அந்த செயினை வாங்கி அவங்களே கழுத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாவி வந்து தள்ளி உட்காந்துட்டு அவங்க ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே உடனே அவங்க நினைக்கிறாங்க, என்னது அந்த ஐயர் வந்து சிவாங்கள் கையில கொடுத்து தானே போட சொன்னாரு, இது என்னன்னா அவங்களே கழுத்துல போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து கண்ணனா எரிச்சல்லாம் வந்து முடிஞ்சிருது. அப்போ உடனே இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது சிவா நீ வந்து அயலி கழுத்துல தாலியை போட்டுட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா நான் போட்டாச்சு அப்படிங்கிறாங்க. அங்க பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே அப்படியா எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா ரித்திகாவுக்கும் கபிலனுக்கும் இதே மாதிரிக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாவி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ரித்திகா காலத்துல அவங்க கபிலன் வந்து அந்த தாலியை போடவும் உடனே பாவிக்கு சந்தேகமா இருக்குது, இது என்னது இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகப்படவும் அடுத்ததா பார்த்தோம்னா பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்க அயலி சிவாவும் வந்து அவங்க அயலியோட அப்பா கால்லையும் அதுக்கப்புறமா பாட்டி காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதே போல ரித்திகாவும் கபிலன்னு பார்த்தோம்னா உதய் பெருமாள் செல்வநாயகி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது சிவா வந்து உதய பெருமாளே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வர்மா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டேய் வா ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலன் அங்கே போகிறாங்க. ஸ்டேஷனில் அவங்க மாஸ்க்கை போட்டுட்டு அவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு புகையை வந்து அவங்க போட்டு விட்டுருந்தாங்க. அப்போ எல்லாருமே மயங்கி விழுந்துருந்தாங்க. தூங்குன மாதிரிக்கு விழுந்துடவும் அப்போ வர்மா வந்து அவங்களோட ஆட்களை எல்லாம் காப்பாற்றிக்கிட்டு அந்த பொருள் இருந்ததில்ல அந்த பொருளையும் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா போலீஸ்காரங்க அவ்வளோருமே வந்து அவங்க தூக்கிட்டு வந்து அவங்க அயலிக்கும் சிவாவுக்கும் தெரிய வரவும் இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது அவங்க ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே யாருமே இல்லாத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாருமே அவன் தூக்கிட்டு போயிட்டான் போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவங்ககிட்ட இருந்து நம்ம ஆட்கள் எல்லாம் வந்து எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா அவங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோ கிடைக்குது. அதில் வந்து கபிலன் போயிருக்கிறதே அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அயலியும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நம்ம எப்படியாவது அவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கும்போது கபிலனை வச்சு நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா இந்திராணிக்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. சிவா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ வேற குரல்ல பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அங்கே ஸ்டேஷனில் இப்படி விஷயம்லாம் நடந்துச்சுல அதில் கபிலனும் கூட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க பேசி முடிச்சதுமே இந்திராணி வந்து கபிலன்ட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. கபிலா இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு, நீ போனியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ அக்கா அது எல்லாமே பொய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியும், இது எல்லாமே வந்து நம்ம குடும்பத்துக்கு யாரோ வேண்டாதவங்க தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலன் சரி அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்கே அயலியும் சிவாவும் வராங்க. உடனே இந்திராணி பேச்சை மாத்திரவும் அப்போ வந்து அயலி சொல்றாங்க, இங்க பாருங்க சீனியர், நம்ம நினைச்ச மாதிரி தான் எல்லாம் பக்காவா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து வர்மா கிட்ட இருந்து அந்த போலீஸ்காரங்க எல்லாம் அவங்க காப்பாத்துற மாதிரி இருக்குது. அப்போ உடனே பார்த்தோம்னா வர்மா வந்து அவங்க அயலிக்கு ஃபோன் பண்றாங்க.
இங்க பாரு, ஒன்ன மாதிரிக்கே தான் ஒருத்தி இதுக்கு முன்னாடி வந்து வந்தா பல வருஷங்களுக்கு முன்னாடி அவளை பார்த்த மாதிரிக்கே தான் இருக்குது நீ நடந்துகிட்டு இருந்த நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலிக்கு தன்னுடைய அம்மாவை பத்தி தான் வர்மா சொல்றது அவங்களுக்கு இந்த ஞாபகம் வருது. உடனே அவங்க அம்மாவை நினைச்சு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அயலி வந்து சொல்றாங்க, உன்னை நான் பிடிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து சிவாவும் அயலியும் வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போது அப்போ உடனே பாவை அங்க வராங்க. அப்ப பாவைக்கு வந்து அவங்க அயலி வந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு ஊட்டி விட்டுட்டு இருக்கும்போது உடனே சிவா வந்து அவங்க பாவை கிட்ட விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாவை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இந்த தாலியை வந்து நீங்க தானே உங்க கழுத்துல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சிவா கேட்டுட்டு இருக்கவும், நான் என் கழுத்துல தாலியை போட்டதை அவ பாவி பார்த்துட்டா போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ இது இந்திராணி அக்காவுக்கும் மத்தவங்களுக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து சிவா வந்து பேச்சை மாத்துறதுக்காக பாவை விட விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாவையும் அதை அப்படியே வந்து மறந்துருந்தாங்க. ஆனா அது இந்திராணி கவனிச்ச மாதிரிக்கும் இருக்குது, கவனிக்காத மாதிரிக்கும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பாவை வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அயலி வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க பாவைக்கு. அப்படி பாவை வந்து விளையாடிக்கிட்டே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணியும் உதய பெருமாளும் பாக்குறாங்க. அப்போ வந்து பாவை கிட்ட சிவாவும் அயலியும் எவ்வளவு சந்தோஷமா நெருக்கமா இருந்துட்டு இருக்கிறாங்க, பாவையும் விளையாடிக்கிட்டே அவ எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு இந்திராணி வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து பாவை சொல்றாங்க, ஆமா எனக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறீங்களே அவங்களுக்கு ஊட்டுங்க அப்படின்னு சிவாவை பார்த்து சொல்லவும் இப்போ சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது ஆ சாப்பாடு உங்களுக்கு ஊட்டி விடணுமா அப்படிங்கிறாங்க. ஆமா அவ சொல்றது கரெக்டு தானே, நீ அவளுக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிற எனக்கும் ஊட்டி விடு அப்படிங்கும்போது அவ சின்ன குழந்தை, சரி உங்களுக்கு எதுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படிங்கும்போது என்ன நான் வந்து சின்ன குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நீங்க உங்க சின்ன வயசுல வந்து சாப்பிட்டுருக்கலாம், இப்பவே கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவா அப்படியே சோகமாயிருந்தாங்க. அப்போ உதய பெருமாள் இந்திராணி ஃபைல் பண்ணதை அவங்க பார்த்துக்கிட்டு அவங்களும் சோகமாயிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்குன்னு யாருமே கிடையாது அப்படின்னு சிவா வந்து கண்கலங்கதை பார்த்துட்டு உடனே இந்திராணி அங்கிருந்து ஓடோடி வராங்க. வந்ததுமே அவங்க அயலி கையில இருக்கிற அந்த சாப்பாடு எடுத்து அவங்களே சிவாவுக்கு ஊட்ட விட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவா வந்து கண் கலங்கி பார்த்துட்டு இருக்கும்போது சிவா சின்ன வயசுல வேணா உனக்கு யாருமே இல்லாம இருக்கலாம், ஆனா இப்போ நான் அக்கா உனக்கு இருக்கிற, நீ எதுக்காக கண் கலங்குற, இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி வந்து அவங்க சிவாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடவும் இதை பார்த்ததுமே அயலி சந்தோஷப்பட்டு அவங்க வந்து சந்தோஷத்துல அவங்க கண் கலங்கிட்டு இருக்கும்போது அப்போ உதய பெருமாள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய பையன் எந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், இப்போ வளர்ந்து போறவன் கூட அவன் வந்து நான் தான் அப்பான்னு சொல்லி உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறான், ஆனா என்னால வந்து நீ தான் பையன்னு சொல்லிக்கிட்டு உரிமை கொண்டாட முடியலையே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கண்ணை துடைக்கும் போது இந்திராணி அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே இந்திராணிக்கு வந்து சந்தேகம் வருது, என்னது நம்ம வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது இவர் எதுக்காக அழுதுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சந்தேகப்படவும் அப்போ வந்து இந்திராணி பாக்குறத உதய பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயையோ நம்மள என்ன இந்திராணி பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உதய பெருமாள் அங்கேருந்து போயிருந்தாங்க. அப்போ உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா சின்ன வயசுல கிடைக்காத சந்தோஷமும் பாசமும் எனக்கு இப்போ கிடைச்சிருக்குக்கா. உண்மையிலே சொல்ல போனாக்கி எனக்கு எனக்காக அயலியும் நீங்களும் இருக்கிறீங்க, அதுவே எனக்கு போருங்க, எனக்கு இதை விட என்ன சந்தோஷம் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ உடனே இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அயலி, நீ எந்த சூழ்நிலையிலும் சரிதான், நீ சிவாவை மட்டும் நீ விட்டு கொடுத்துடக்கூடாது. அவன் வளர்ந்துருக்கானே தவிர உண்மையிலேயே அவன் வந்து குழந்தை மனசு படைச்சவன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே அயலி கண்கலங்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நீ அவரை நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா பாவையை தான் இந்திராணி பார்க்குறாங்க. அப்போ பாவி வந்து பாவிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா என்னது நீ தாலியை பத்தி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தியே என்னது அப்படின்னு கேட்கவும் இப்படி சொன்னதுமே சிவாவும் அயலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாவி வந்து அவங்க சிவாவும் அயலியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க அயலி வந்து ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கவும் ஆனாலும் வந்து இந்திராணி அதை ஒண்ணு கேட்காம அவங்க பாவிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.